சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ எழிலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றும் மதில் சுவர் பெயிண்டிங் ஒர்க்கு இவையெல்லாம், கதவு இவையெல்லாம் குறையாக நிற்கிறது. தை மாதத்தில் கும்பாபிஷேகம் பண்ணலாம் என்று இறைவன் உத்தரவு கொடுத்துள்ளார். ஆனால் வேலை ஒரு 50% வேலை பாக்கியாக இருக்கிறது. மதில் சுவர் முதலாந்து கண்ணூரும் பக்தர்கள் இறைப்பணிக்கு உதவிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை 8ஆம் திருமுறை. இரும்பு தரும் மனத்தோனை ஈர்த்து ஈர்த்து என்புருக்கி கரும்பு தரும் சுவை எனக்கு காட்டிய இணை கழல்கள் ஒருங்குதிரை உளவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே, அன்றே உன் பேரருளே. ஈசனே, இரும்பை விட கடினமானது என்னுடைய நெஞ்சம், அதனை உருக்கினாய். கரும்பினும் இனிமையானது என் திருவடிகளை அவற்றை காட்டி அருளினாய். கங்கையை திருச்சடையிலே தாங்கியவனே, உன்னை பேரருளில் தாமன்றோ நரிகளெல்லாம் குதிரைகளை பரிகளாக்கி ஆக்கியவாறு. ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. சிவபூஜையும் திருப்பணியும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.